A L P குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் சூமா மாரியப்பன், கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சார்ந்தவர். A L P என்கிற அட்சய லக்ன பத்ததி என்ற புதிய முறையை ஜோதிட கலையில் உருவாக்கி அவற்றை சிறப்போடு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய வாக்குச்சித்தர் ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு என்னுடைய முதற் வணக்கம். தினந்தோறும் எனக்கு வகுப்பெடுக்கக்கூடிய குருமார்கள் சாந்தி தேவி அம்மையார் அவர்கள், உமா வெங்கட் அம்மையார் அவர்கள், சத்யகுமார் சாந்தகுமார் அம்மா ஐயா அவர்கள், சத்யநாராயணன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு பயிற்சியாளராக இருக்கக்கூடிய நல்ல நாயகி அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த ஜோதிட வகுப்பில் படிக்கும்படியாக என்னை ஆட்படுத்திய எங்கள் தமிழ் துறையை சார்ந்த பேராசிரியை அம்மையார் திலகவதி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த வகுப்பில் நான் பயணிக்க பயணிக்க தொடங்கிய முதல் எனக்குள் ஏற்பட்ட மாற்றங்கள், அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து வகுப்பில் நடத்துகின்ற பாடங்களை கற்பிக்கின்ற முறைகளில் நம்மளுடைய எண்ணங்களை கொடுத்து அவற்றை படிக்க சிந்திக்க நாம் முனைகின்ற பொழுது அதில் ஏற்படுகின்ற உள்ளத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், புத்துணர்ச்சிகள் சொல்லுவதற்கு அரிது, உணரதான் முடியும். இந்த ஜோதிட வகுப்பினுடைய பயணத்தில் தொடர்ச்சியாக இந்த மூன்று மாதங்கள் பயணம் செய்ததில் அதிகாலையில் எழுகின்ற பழக்கம் எனக்குள் ஏற்பட்டிருக்கின்றது. அதேபோல் என் வாழ்க்கையில் யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது. கோபம் கொள்வதன் மூலமாக என்ன பலன் ஏற்பட போகின்றது? மற்ற மனிதர்களையும் அனுசரித்து வாழுகின்ற வாழ்க்கைதான் அர்த்தமுள்ள வாழ்க்கை. கோபம் வருகின்ற பொழுது கட்டுப்படுத்தி கொள்ளுகின்ற மனநிலை உருவாகி இருக்கின்றது. நிலையற்ற மனித வாழ்க்கையை புரிந்தது போன்ற ஏதோ ஒரு உணர்வு. இருக்கும் காலத்தில் மற்றவர்களையும் அனுசரித்து போக வேண்டும் என்கின்ற மனநிலை உருவாகி இருக்கின்றது. வகுப்பு எடுக்கின்ற முறையை பற்றி சொல்ல வேண்டுமானால், நான் ஒரு ஆசிரியன் என்ற முறையிலிருந்து நான் சொல்லுகின்றேன். மிக சிறப்பான உத்தி முறைகளை கையாண்டு வகுப்பு எடுக்கின்ற வகுப்பு எடுக்கின்ற முறை மிகச் சிறப்பு. ஒவ்வொரு நாளும் தொடங்குவதற்கு முன்பு முந்திய நாள் எடுத்த பாடங்களை மீண்டும் நினைவுபடுத்தி இரண்டாம் நாள் பாடங்களை தொடங்குவது என்பது மரபாக இருக்கின்றது.
நேற்றைய வகுப்பில் வராத மாணவர்கள் கூட மீண்டும் இன்றைய வகுப்பில் அவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த முறை சிறப்புக்குரியதாக இருக்கின்றது. தான் எடுக்கின்ற பாடத்திட்டத்தில் தெளிவான புரிதலை கொண்டு மாணவர்கள் எவ்வாறு உள்வாங்கிக் கொள்வார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு அதை மெதுவாக தேவையான இடங்களில் விளக்கங்களை கொடுத்து நடத்துவது என்பது மிக அருமையான அருமையாக அமைந்திருக்கின்றது. மாணவர்கள் திரும்ப திரும்ப ஒரே கேள்விகளை கேட்டாலும் கூட அதை கோபமின்றி மீண்டும் மீண்டும் விளக்குகின்ற முறைமை அற்புதமானது. அத்தகைய சிறந்த ஆசிரியர்கள், கோபப்படாத ஆசிரியர்கள். இந்த வகுப்புகளில் ஜாதகங்கள் உதாரண ஜாதகங்களுக்கு பதிலாக அன்றைய வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன ஜாதகம் சொல்லுகின்றார்களோ அல்லது அவர்களுடைய ஜாதகத்தை கூறி அதை கொண்டு விளக்குவது என்பது மிகச்சிறப்பு. ஏனென்றால் ஆசிரியர்களே ஒரு உதாரண ஜாதகத்தை ஏற்படுத்தி கொண்டு அவற்றை போ கொண்டு விளக்குவது என்பது எளிது. ஆனால் மாணவர்கள் சொல்லுகின்ற ஜாதகத்தை கொண்டு விதிமுறைகளை விளக்கி இது எப்படி பலன் சொல்ல வேண்டும் என்பதை சொல்லுவது என்பது மிக கடினமானது. ஆனால் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே மிக கைத்தேர்ந்தவர்கள், ஜாதக கலையில் மிக கைத்தேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் தைரியமாக அன்றைய வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் சொல்லுகின்ற ஜாதகத்தை குறித்து பேசி விளக்குகின்ற முறையை கையாளுகின்றவர்களாக இருக்கின்றார்கள் ஆசிரியர்கள். மென்பொருளை பற்றி சொல்ல வேண்டுமானால் கற்றவர்களுக்கு மிக எளிது. நாம் பல விதிமுறைகளை கையாண்டு நோட்டு புத்தகங்களில் போட்டு பார்த்து சொல்லுவது என்றால் ஒரு குறைந்தது ஒரு அரை மணி நேரம் தேவைப்படும். ஆனால் மென்பொருளில் ஒரு ஐந்து நிமிடத்துக்குள்ளாரவே பலனை சொல்லுவதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கின்றது மென்பொருள். மிக துல்லியமாக எந்த சிரமமுமின்றி அந்த மென்பொருளை பயன் பயன்படுத்துவதற்கான பயிற்சி மட்டும் இருந்தால் போதுமானது. ஒரு ஜாதகருக்கான பலனை உடனடியாக சொல்லிவிட முடியும் என்ற நிலையில் மென்பொருள் மிக சிறப்பாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த மென்பொருளில் மேலும் மேலும் இன்னும் நுட்பமான சில விஷயங்களை சேர்ப்பார், சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கின்றோம். ஐயாவுடைய பேச்சில் ஒரு உறுதித்தன்மையை பார்க்க முடிகின்றது.
ஆழ்ந்து அறிந்து கற்ற ஒரு ஞானி எவ்வாறு ஒரு தெளிவாக பேசுவாரோ அதுபோல் ஒரு தெளிந்த அறிவை உடைய ஒரு பேச்சாக ஐயாவுடைய பேச்சை பார்க்க முடிகின்றது. தோற்றத்தில் எளிமை, எந்த படாடோபமும் இல்லாமல் ஒரு சாதாரண மனிதனைப் போல தன்னை மக்களோடு மக்களாக இணைத்து கொண்டு தான் கற்ற கல்வியை பிறரும் பிறருக்கு தர வேண்டும் என்ற உயரிய சிந்தனையோடு இந்த கலையை வளர்த்து வருகின்றார் ஐயா அவர்கள். வீடுதோறும் ஒரு ஜாதகர் என்ற உயரிய சிந்தனையோடு இந்த அட்சய லக்ன பத்ததி என்கின்ற புதிய முறையிலான ஜாதக கலையினை உருவாக்கி இவற்றை தமிழ் கூறும் நல்லுலகு அனைவருக்கும் கொண்டு சேர்க்க சேர்க்க வேண்டும் என்ற அற்புதமான ஒரு நீண்ட நோக்கத்தினை ஐயா அவர்கள் உருவாக்கி கொண்டிருப்பதும், A L P குடும்பத்தை உருவாக்கி அதை உலகெங்கும் பரவச் செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்பதும் மிக சிறப்புக்குரியது. ஒரு தமிழனாக இருந்து இந்த ஜோதிட கலையை உலகம் முழுக்க கொண்டு சேர்ப்பதில் மிக பெருமைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. சுயநலம் மட்டுமின்றி ஒரு கலையை அழிவிலிருந்து அல்லது போலித்தனத்திலிருந்து அவற்றை மீட்டெடுத்து அதன் மீது ஒரு நம்பிக்கை உருவாக்குவது ஜோதிட கலையும் ஒரு அறிவியல் பூர்வமானது, வாழ்வியல் சார்ந்தது, வாழ்வியலை நல்வழிப்படுத்தக்கூடியது, வாழ்வியலில் வருகின்ற துன்பங்களை முன்கூட்டியே அறிந்து அது அதை அதிலிருந்து எச்சரிக்கையாக அதை எடுத்துக்கொண்டு அவற்றிலிருந்து எவ்வாறு தப்பி பிழைப்பது அல்லது அதிலிருந்து எவ்வாறு நம்மளை மடைமாற்றம் செய்து கொள்வது, வருகின்ற பிரச்சனையை எவ்வாறு நாம் எதிர்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவது போன்ற அற்புதமான ஒரு இந்த ஜோதிட கலையை அனைத்து மக்களுக்கும் தந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த அட்சய லக்ன பத்திரிகையை படிக்கின்ற மாணவர்களும் எதிர்காலத்தில் நன்றாக கற்று ஒரு ஜோதிடர்களாக உருவாகி அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரங்களை பெற்று அவர்களுடைய வாழ்க்கை மேன்மேலும் வளமடைய வேண்டும் என்ற உயரிய சிந்தனையினையும் பார்க்க முடிகின்றது. அது மிக சிறப்புக்குரிய ஒன்றாக நான் கருதுகின்றேன். ஆக இந்த அட்சய லக்ன பத்ததி என்கின்ற புதிய ஜோதிட முறையை உருவாக்கி உலகமெல்லாம் இந்த கலையை அழிவிலிருந்து காப்பாற்றி இந்த கலையின் மீது முழு நம்பிக்கையை முழு ஈடுபாட்டை மனிதர்களிடம் உருவாக்குகின்ற ஐயா வாக்குச்சித்தர் பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
எனக்கு வகுப்பெடுத்த குருமார்கள், நான் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் சற்றும் தலைக்காமல் எனக்கு பதில் கூறுகின்ற, விளக்கம் அளிக்கக்கூடிய என்னுடைய கோச், என்னுடைய பயிற்றுனர் அம்மா நல்லநாயகி அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். என்னை இந்த ஜாதக வகுப்பில் படிக்கும்படியாக என்னை ஆட்படுத்திய என்னுடைய பேராசிரியர் மதிப்பிற்குரிய திலகவதி அம்மையார்.